வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஃப்ரைடேனா ட்ரேடர் டே, பட் இன்னைக்கு தர்ஸ்டே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா ட்ரேடர் ஒன் டே முன்னாடியே ட்ரிவாண்ட்ரம் போகிறார் ஈவெண்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு. நான் சாட்டர்டே மார்னிங் தான் போகிறேன். பட் ட்ரேடர் ஃப்ரைடே ஆஃப்டர்நூனே கிளம்பிடுறாரு. ஸோ ட்ரேடர் வந்து இன்றைக்கே ரெக்கார்ட் பண்ணிடலான்னாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். ட்ரேடர் அப்படியே ராணிப்பேட்டிலேருந்து காட்பாடி போய் அங்கேயே ட்ரெயின் பிடிச்சிருவார். அதனால ட்ரேடர் வந்து இன்னைக்கு தேர்ஸ்டே ரெக்கார்ட் பண்ணுறதுனால ஃப்ரைடே அப்டேட்ஸ் கொடுக்க முடியாது ட்ரேடரால்.
பட் இன்னியோட அப்டேட்ஸ் கொடுத்துடலாம்.
இன்னைக்கு அப்டேட்ஸ் ஹாப்பியாக கொடுப்பாரு. 130 பாயிண்ட் பாயிண்ட் 8.
130 பாயிண்ட் பாசிட்டிவ். பட் ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் சரிப்படாது அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஏன்னா அமெரிக்காவில் டமால் நேற்று அடிச்சுட்டான், ஏசியாலாம் டவுனாக இருக்குது.
அடிச்சிட்டான். கரெக்டு.
இது ரொம்ப தாக்கு பிடிக்குமாங்கிறது டவுட்.
கோல்டு சில்வரும் இறங்கியிருக்கு.
அதனால் டெஃபினட்டாக மார்க்கெட்டு இது தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிற கேள்வியை ட்ரேடர் வச்சிருக்கிறாரு.
ம் ம் கரெக்ட்.
மார்க்கெட் டயர்டாக இருக்குது, அவ்வளோதான். There is no negative.
ம்
Market is tired. ஏன்னா எவ்வளோ தான் ஏற்றுறதுன்னு தெரியல.
ம் ம்
அடுத்த வாரம் தான் ரியல் நியூஸ் நம்மளுக்கு.
அடுத்த வாரம் எதை பேஸ் பண்ணி சொல்கிறீங்க?
ரிசல்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஓகே.
டிசிஎஸ், இன்ஃபோசிஸ்னு வரும்.
Q3.
Q3 ரிசல்ட்ஸை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும்.
Okay, fine.
Anyway, இந்த வாரம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வச்சிருப்பாரு ட்ரேடரு. ட்ரேடர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
இல்லை சார், இப்போ ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்கு. இப்போ என்னன்னா, இப்போ எங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது நல்ல ப்ராஃபிட்ல இருக்கு.
ம்
ஓகே, எல்லாமே ஒரு 25%, 30%, 40% அந்த மாதிரிலாம் இருக்கு. இருக்கு பாஸ்.
ம்
அதாவது நான் சொல்றது கோவிடில் உள்ள வந்த மக்களுக்கு. இன்னொன்று சொல்லட்டுங்களா?
அப்படி சொல்லு.
Money Pechu வியூவர்ஸ் எல்லாருமே கோவிட் உள்ள வந்தவங்க தான். இதில் மோஸ்ட் ஆஃப் the people, நான் எல்லாரையுமே சொல்லலை, most of the people market ஏற்றத்தை மட்டும் தான் பார்த்துருக்காங்க, நெகட்டிவாக இன்னும் பார்க்கல.
ம் ம்
நீங்கள் ஒரு 4 முறை பார்த்துருப்பீங்க, நான் ஒரு 2 முறை பார்த்துருக்குறேன்.
நான் வந்து ஹர்ஷத் மேத்தா பார்த்துருக்கேன், கேத்தன் பரேக் பார்த்துருக்கேன், 2000 பார்த்துருக்கேன், 2008 பார்த்துருக்கேன், ட்ரம்ப் பார்த்துருக்கேன்.
ம் கரெக்டு. ம் ம் ட்ரம்ப் பார்த்துருக்கீங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து
இதுக்கு மேலே இல்லை. பெரிய அடி 5 அடி தான்.
அடி. ஓகே, கோவிட்.
அப்புறம் கொரோனா அடி,
ஓகே, இப்போ நாங்கெல்லாம் இப்போ இந்த வியூவர்ஸில் மேக்ஸிமம் பீப்புள் வந்து என்னன்னா, அதுவும் முக்கியமாக ஒரு அடி கூட இன்னும் பார்த்ததில்ல.
அதான் ட்ரம்ப் அடின்னு ஒரு அடி கூட பார்த்ததில்லை.
ஸோ அடி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அது கொஞ்சம் சொல்லுங்க.
அதுக்கு பற்றி நான் ஒன்று சொல்லட்டுமா? நேற்று எவனோ வந்து ஆல்பின்ட்ட கூப்பிட்டு தங்கமயிலில் மரண அடியாமே வாங்கலாமான்னா.
ம் ம்
சரி என்னடா ரேட்டுன்னு 1300.
ம் ம்
டேய் இதெல்லாம் மரண அடி இல்லை. மரண அடினா ஸ்மால் கேப்புக்கு 50% போடுது.
ம் ம்
600 ரூபானா ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு.
பார்க்கலாம். ம் கரெக்டு.
அதான் மரண அடி. கரெக்ஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறோம்னாலே 4000 பாயிண்ட் இறங்கி 17,000த்தில் இருக்கணும்.
ம் ம் 17,000த்தில் இருக்கணும். ம் ஓகே.
அதுதான் கரெக்ஷன் பிகினிங்.
ஸோ ஒரு 30% கரெக்ஷன், 50% கரெக்ஷன்.
17,000 20% தான் கரெக்ஷனு. என்னது
சரி, ஓகே, 20%.
ஃபஸ்ட்டு கரெக்ஷன் மார்க்கெட்டில் 20%, 4600 பாயிண்ட் காலி.
20%. ஓகே. ஓகே.
4600 பாயிண்ட் காலினா எவனும் இருக்கவே மாட்டான்.
ம். இது வந்து இண்டெக்ஸ்ல 4000ன்றது வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல இன்னும் கொஞ்சம் வெறியோட இருக்கும்.
இது வந்து இது பாஸ் பேசவே விட மாட்டேங்கிறீங்க.
ம். சரி.
இண்டெக்ஸ் 17னா இது வந்து தங்கமயில் 800ல இருக்கும், இது 125ல இருக்கும்.
ம். ஆ. ஓகே. ம்.
இது மணப்புரம்.
மணப்புரம். ஓகே.
அதுதான் பிகினிங் ஆஃப் அ ஃபாலுன்னு சொல்கிறது. நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல.
ம்.
அடுத்தது இது மாதிரி ஃபால்லாம் இந்தியாவுக்கு வராது சார் அப்படின்னு சொல்லாதீங்க.
ம். ம்.
நான் ஜப்பான் கதையை சொல்லி புளிச்சு போச்சு சார். நீங்கள் இப்போ சைனா கதை பார்த்தீங்கன்னா சைனாவும் 20 இயர் லோவில் இருக்குது.
ம். கரெக்டு.
அப்போ நம்ம 20 இயர் லோன்னா என்னங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க.
ம். பட் நம்மளோட எக்கனாமிக் சுச்சுவேஷன் அது எங்களால் அது வந்து ஏத்துக்க முடியல சார்.
சரி, என்னால் நான் பார்க்கல சார், நான் விழுந்தாதான் சார் பார்ப்பேன்.
விழுந்தாதான்
கவலையப்படாத, 100வது மண்ணில் தள்ளிடுவோம்.
ஓகே, அந்த மாதிரி. ரைட்.
புரியுதா?
கரெக்ட்.
எங்களுக்கு அது மாதிரி நடக்காதுங்காதீங்க.
ம்.
இப்போ நம்ம சைனாவை பார்த்து சொன்னால் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் ஆரம்பிச்சிருக்கோம்.
கரெக்ட்.
யார் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக போட்டு பில்டிங் பில்டிங்காக கட்டி ரோடு ரோடாக கட்டி.
ம்.
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவன்னு உனக்கு தெரியும், எல்லா கோவிலுக்கும் போவேன்னு தெரியும்.
ம். கண்டிப்பா. ஆமா.
அயோத்தியாவுக்கு ஏர்போர்ட் பெருசாக வேணுமா, திருச்சிக்கு புது ஏர்போர்ட் வேணுமா?
ம். நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு திருச்சிக்கும் வேணும், அயோத்தியாவுக்கும் வேணும்னு கேட்பேன்.
இது சரி, ஏதோ ஒன்று.
ம். ம்.
இப்போ திருச்சிக்கு மெயின்
ரெண்டுத்துல எது ஒண்ணுதான் அப்படின்னா திருச்சி தான்.
திருச்சி தான்.
ம்.
இப்போ நீ திருச்சி ஏர்போர்ட்டை கட்டி விட்டு அயோத்தியாவில் ஏர்போர்ட் திறந்து இருக்கிற இந்த 22ஆம் ஜனவரி முடிஞ்சப்பறம் அயோத்தியா பக்கம் எவனும் போக மாட்டான்.
ம். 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 ஏன்?
இப்போ நான் சொல்கிறேன், நம்ம எனக்கும் உனக்கும் இஷ்ட தெய்வம் பெருமாள்.
ம். ம். கரெக்டு.
வெங்கடாஜலபதியிலேயே ஃபுட்ஃபால் கம்மியாக இருக்குங்கிறாங்க, அது வேற ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம். ம்.
இது டெம்பிள் அத்தாரிட்டி சொல்கிறான்.
ஓகே.
அதை விட்டுரு.
ம்.
முன்னெல்லாம் நம்ம மெட்ராஸ்லேருந்து போனால் நிச்சயமாக கீழே தங்கிட்டு தான் மேலே போக முடியும்.
கரெக்டு.
ஏன்னா ஒத்தடி பாதை தான் மெட்ராஸ்லேருந்து.
கரெக்டு.
இப்போ மெட்ராஸ்லேருந்து ஹைவே வாங்கி விட்டானா கீழே இருக்கிற ஹோட்டல்லாம் ஈ அடிக்குதான்.
கரெக்டு.
ஒன்லி பெரிய hotel.
That's called development sir. என்ன சார், ரோடும் நல்லா வேணும், ஹோட்டலும் வேணும், இதெல்லாம் எப்படி நடக்கும்? ம்.
இது அவசரப்படுறதில்ல.
ம். ம்.
திருப்பதியில் ஏர்போர்ட் இருக்குது திருப்ப, அங்கே பிளேனே இறங்க மாட்டேங்குது ரொம்ப.
தெரியும். ஆமா.
ஒரு நாளைக்கு 2 பிளேன் ஏறிங்கன்னா பெருசாக இருக்குது.
ம்.
அதே
ஓஹோ! இப்போ நீங்க திருப்பதியை அயோத்தியை வச்சு கம்பேர் பண்றீங்க. ஆ.
இருங்க சார், லக்னோங்கிறது கேபிட்டல் சிட்டி, அங்கேருந்து 70 கிலோமீட்டரு தான் அயோத்தியா.
ஆ. ம். ம். ம்.
நான் இருந்திருக்கேன், எனக்கு தெரியும்.
ஓகே.
நீங்கள் அங்கே 4 வே லோனை போட்டு இந்த பணத்தை லக்னோவில் பெரிய ஏர்போர்ட்டு கட்டினா அயோத்தியாவுக்கும் நல்லது, மற்றதுக்கும் நல்லது.
ம். ம். ஆ, ஓகே, புரியுது. ஸோ அதாவது லக்னோ டு அயோத்தியா ரோட போடுங்க, ஃபோர் வேவை போடுங்க, லக்னோல இருக்கிற ஏர்போர்ட்டை கொஞ்சம் விரிவுபடுத்துங்கன்றீங்க.
ஆமாம், இப்போ லக்னோலையும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, அயோத்தியாலையும் அவசர அவசரமாக ஏர்போர்ட் கட்டினான்னா சைனா ஞாபகம் வருதா இல்லையான்னு உனக்கு சொல்கிறேன்.
ஓகே. ம். ம். சார்.
சைனா இது மாதிரி தான் என்ன பண்ணா, ஊரே இல்லாததுக்கு ஹை ஸ்பீட் ட்ரெயின் போட்டான். அதே மாதிரி பில்டிங் பில்டிங்காக கட்டினா இருக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ மெட்ராஸ்லேயும் நீ பார்த்தேன்னா எவ்வளோ பில்டிங் காலியாக இருக்குது, ஃப்ளாட்டு.
ரொம்பவே.
பெங்களூர்ல எவ்வளோ காலியாக இருக்குது?
பெங்களூர்ல ரொம்ப அதிகம். பட் ஆனா பெங்களூர் மக்கள் கிட்ட நான் கேட்கும்போது என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, Bangalore market real estate market is very hot அப்படின்றாங்க.
என்ன மட்டும் இல்லை. இது இப்போ இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
ம்.
என்கிட்ட ஒரு 20-30 பேர் வந்துட்டாங்க இப்போ.
ம்.
பணத்தை கட்டு இன்னும் பில்டிங்கே ஆரம்பிக்கலையா பெங்களூர்ல.
அதுவும் இருக்கு சார்.
அதுவும் இருக்குது.
அதுவும் இருக்கு. கிளைண்ட் சொன்னதே நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாதிரி.
சரியா? ஸோ இது சைனா ப்ராப்ளம்.
ம்.
ரெண்டு ப்ராப்ளம் காட்டினா உனக்கு.
ம்.
இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எங்கே கட்டணுமோ அங்கே கட்டணும்.
ம். கரெக்ட்.
ரைட்டா?
ம்.
ஸோ அப்போ என்ன, you are building roads where nobody will go, you are building airports where there is no crowd, shows that infrastructure misallocation.
ம். ம். ம்.
அடுத்தது இப்போ ஆப்பிள் ஃபோன் இந்தியாவில் 1,50,000 ரூபா விலையாம்.
ஓகே.
அமெரிக்காவில் 95,000 ரூபா விலையாம்.
கரெக்ட். எப்போதுமே அந்த 30% டிஃபரன்ஸ் இருக்கும்.
எப்போதுமே இல்லை, இப்போ தான் வந்தது 2.5-3 வருஷமாக.
ம்.
நம்ம வந்து கஸ்டம்ஸ் டியூட்டிலாம் ஏற்றினோம்.
ஆ, ஓகே. ம்.
கஸ்டம்ஸ் டியூட்டி ஏற்றி இங்கே இருக்கிற ஆப்பிள் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு சப்சிடி கொடுக்குற.
ம்.
அதாவது என்ன சொல்கிற, மக்கள் ஜாஸ்தி விலை கொடுத்து சப்சிடி கொடுக்குறேங்கிற.
ம். ம்.
கரெக்டு.
ம்.
வேலையாவது நிறைய கொடுக்கணுமே.
ம்.
1000 பேருக்கு மேலே வேலை இல்லையா ஒரு ஃபேக்ட்ரியில்.
ம்.
ஆல்ரெடி ஸ்ட்ரைக்கெலாம் நடந்துட்டு இருக்கு ஃபேக்ட்ரியில் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி.
ம். ம்.
நீ மார்க்கெட் விழாதுங்கிறதுனால இதெல்லாம் சொல்கிறேன் நான்.
ஓகே. ம்.
எங்கே தேவையில்லையோ அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுறீங்க.
ம்.
மெட்ராஸ், பெங்களூர் எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டில் ஃப்ளாட்டு கட்டி காலியாக இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
ம்.
ட்ரேடர் வீடு கட்டி கட்ட பல்ப் வாங்கினதும் தெரியும்.
பல்ப் வாங்கினார் அப்படிங்கிறது தெரியும். ம்.
ஆனந்த் சார் வீடு வாங்கி 10 வருஷத்துக்கு முன்னாடி நோ ப்ராஃபிட் நோ லாஸில் விற்றதும் உனக்கு தெரியும்.
கரெக்டு.
அதனால ரியல் எஸ்டேட்டும் படுத்துருச்சு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் தப்பு தப்பாக பில்டு பண்ணின்னு இருக்கிறோம்.
ம்.
ரைட்டா?
ஓகே.
ஸோ இது ரெண்டுமே ஃப்ளாஷிங் ரெட்டு.
ஓகே.
இது NHAIன்னு ஒன்று இருக்குது, நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு.
தெரியும். ஆமா.
அதோட ஃபைனான்சஸை நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது, டிஃபால்ட் ஸ்டேஜில் இருக்குது.
ம். ஓகே. It's a central government bus. அது எப்படி டிஃபால்ட்லாம்?
ஆமாம், அது அதான் தான் ஃபண்டு கேட்டுன்னு இருக்காரு.
ம்.
ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி கார் வந்து போட்ட ரோட்ல வரமாட்டேங்குது.
ம். There is something called 54 EC அப்படின்னு சொன்னோன்னு வச்சுங்க. அதுலயும் பாண்ட்ஸை ரைஸ் பண்ணி கூட they will raise money.
அதான் நான் சொல்கிறேன், இப்போ பாண்டா வட்டி கட்டணுமே, இருக்கிற பாண்டுக்கே வட்டி கடை கட்டப்பட்டுட்டு இருக்கு.
ம். ம். அதனால தான் 3 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் வேற ஆக்கினாங்க.
என்ன இப்போ தெரியுதா?
ம். ம்.
So you are building roads where cars are not coming.
Okay.
ஏன்னா காரும் பைக்கும் அங்கே போனால் டோல் பிடிக்கிறோம்ல.
ம். நீங்க இருங்க இருங்க, நான் ஒரு விஷயம் சொல்லேன்.
அதனால இப்போ என்னன்னா, இல்லை இன்னொரு சந்தேகத்தை சொல்லிடுறேன்.
ஆ. ம்.
அதனால இந்த பெங்களூர் மெட்ராஸ்ல நிறைய பேர் போகிறாங்களா, அதனால இங்கே டோலை ஏற்றுறாங்களாம்.
ம். ஓகே.
எங்க டோலே இல்லாத வண்டி ஓடாத ஊர் இருக்குல்ல, அதுக்கும் சேர்த்து நீ டோல் கட்டுங்கிறான்.
ஆமா. கரெக்டு.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்ம சுபீட்சமா இருக்கோம், ஆனா சைனா வேற நம்ம வேறன்னு சொல்லாதேங்கிற.
ம். ம். நான் ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு ஒன்று சொல்றேன்.
நீங்க ஒரு 10 ஸ்டாக் கன்சிடர் பண்ண சொல்றீங்க அப்படின்னா எத்தனை ஏறும்?
இது வரைக்கும் 9 ஏறி இருக்கு.
அதே மாதிரி தான் நாங்க இப்ப எடுத்த 10 டிசிஷன்ல 8 7 8 நல்லா இருக்கு.
7 8 என்ன நல்லா இருக்குன்னு சொல்லுங்கிறேன்.
3
இந்த எஃப்எம்சிஜின்னு கம்பெனி இருக்குல்ல, இந்த யூனிலீவர்,
ஆமா, இந்த ஐடிசி, யூனிலிவர், நெஸ்லே, டாபர், அவன் இவன்
அவன்லாம் என்ன சொல்றான்னா, டிசம்பர்ல சேல்ஸே இல்லையா, அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல ரொம்ப சேல்ஸ் கம்மியா இருக்கான் இது
சேல்ஸ் இல்ல. சார். வாழ்க்கைன்றது இப்படி இறங்கியும் ஏறும் ஏறும் இறங்கும். இப்போ கொஞ்சம் கஷ்ட காலம், அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லையே.
சரி சரி சரி. இந்த கார் வித்துதுன்னு நாங்கெல்லாம் சந்தோஷப்பட்டோம். 40 லட்சம் இது அது என்னடான்னா பார்த்தா 20 லட்சம் கார் எஸ்யூவியா.
அது மேல் தட்டு மக்களுக்கு அது.
டாட்டாக்காரன் கார் நிறைய வித்துட்டானா, மாருதி விற்கலைங்கிறான்.
சரி.
இப்போ விட்டுருக்கிறான்பா ஜிம்மின்னு ஒரு எஸ்யூவி, அதெல்லாம் சேல்ஸ் நல்லா இருக்கு.
ஆ. ம்.
இந்த ஆல்டோலாம் நிறுத்திட்டோம்.
ஓகே.
அதுக்கு பதிலாக ஒரு காரை போட்டோம், அந்த கார் விற்கலை, நிறுத்திட்டோம்.
ம். ம்.
மினிமமே டிசையர் தான் விற்குது.
ம்.
இந்த மிடில் கிளாஸ்லாம் Car வாங்க மாட்டேங்கிறாங்கண்ணா.
Middle class. ம்.
ஸோ மிடில் கிளாஸ் கார் வாங்க மாட்டேங்கிறான், மிடில் கிளாஸ் செருப்பு வாங்க மாட்டேங்கிறான், சோப்பு சீப்பு வாங்க மாட்டேங்கிறான்.
ம். ம். தமிழ்நாட்டுல கார் வாங்காததுக்கு காரணம் நீங்க தான். அதை நீங்க வெளிப்படையா ஒத்துங்க. நீங்க வந்து கல்யாணம், அதாவது ஒருத்தனுக்கு 40,000 இருந்தா தான் கல்யாணம் பண்ணணும், தேவையில்லாம கார் வாங்காத, தேவையில்லாம அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொன்னது இதுக்கெல்லாம் முழுக்க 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 சரி, நாங்க ஆனந்த் ஸ்ரீனிவாசன் வழி வரோம்.
மக்கள் நல்லா இருக்கானா இல்லையா? ம் சரி, வட்டி வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லல.
வட்டி வாங்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா இல்ல இல்ல, அதாவது வட்டி இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன்னா கடன் வாங்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து தான் நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்.
சார், பட் நான் என்ன சொல்கிறேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கரெக்டான இடத்துல ஆப்டிமலாக போடணும், ரோடும் கரெக்டான இடத்துல கட்டணும்.
பண்ணணும். That is valid point, நான் ஒத்துக்கிறேன். ம்.
Valid point. அதனால தான் we are also heading சைனாவேன்னு உனக்கு சொல்கிறேன்.
ஓகே, சரி. இப்போ என்ன பிரச்சனைனா எங்களுக்கு இந்த மாதிரி வந்து நல்ல ப்ராஃபிட்ல இருக்கும்போது இதை வந்து கரெக்டா இந்த லெவல்ல புக் பண்ணிடலாமா, இல்ல வந்து
ம் ம் நீங்கள் லாஸே பார்க்கலன்னு வைங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அது மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கீங்கன்னா டவால் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் விற்றுருங்க.
ம்.
டப்புன்னு வினோதை கான்டாக்ட் பண்ணுங்க. வினோத் சாரை டைரெக்டாக பிடிக்க முடியலன்னா என் தம்பியோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் மெசேஜ் பண்ணீங்கன்னா வினோத் சார் கான்டாக்டுக்கு வந்துடுவார்.
ம். வந்துருவார். ஓகே, கரெக்ட்.
கரெக்டாக இல்லையா? ஏன்னா இதை ஏன் சொல்கிறேன்னா, ஆல்பின் என்ன சொல்கிறான், எல்லாம் பாண்டை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, பாண்டை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டு பாண்டெல்லாம் தள்ளிட்டு ட்ரேடர் வினோதை கன்சல்ட் பண்ணிட்டு மந்த்லி வர இன்ட்ரெஸ்ட்ல வர பாண்டில் தள்ளிட்டீங்கன்னா என்ன ஆகும், மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் பணம் வரும்.
ம். ம்.
பிரின்சிபல் சேஃப்டி பண்ணிட்டோம்.
ம்.
என்னது வந்த லாபம் சந்தோஷம் ஐயா, இதுக்கு மேலே வந்தால் வருது வராட்டா போகுது.
ம். Principal safety. ஓகே.
ஸோ இந்த சேஃப்டி பண்ணிட்டு வர காசை எடுத்து நல்ல ஷேரை மாதம் மாதம் கன்சிடர் பண்ணுங்கிறேன்.
ம். ம். சரி, okay,
So you can have the cake and eat it too.
Correct.
ஆனால் இன்னும் ஏறும் இன்னும் ஏறும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபால் பார்த்ததில்ல.
ம். ம்.
ஃபால் பார்க்குறச்ச குத்துறதே குடையிறதேன்னு சொல்லி புண்ணியம் கிடையாது.
கிடையாது. ஓகே.
இருக்கிற ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு அதுலேருந்து திரும்பி வாங்க ஆரம்பிங்கன்னு சொல்கிறேன்.
ம். சரி, இன்னொன்னு, இப்போ இந்த கேள்வி வந்து இது வந்து இந்தியன் ஸ்டாக்ஸுக்கும் சரி, யூஎஸ் ஸ்டாக்ஸுக்கும் சரி.
ம்
இப்போ நான் சொன்னது ப்ராஃபிட்ல இருக்கிறேன், அதை நான் ஓரளவுக்கு புக் பண்ணிட்டு எப்படி நான் அதை நான் பாண்ட்ல நிறுத்தி அதை வந்து கொஞ்சம் அது ஆமா அது அது இருக்கட்டும்.
ம் பாண்டில் மாற்றி வினோத் சார்கிட்ட பேசிட்டு ட்ரேடர்கிட்ட பேசிட்டு, அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, சரி, சரி சரி பண்ணணும்.
கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணணும்.
ஆன் the other hand ஒரு சில ஸ்டாக்ஸ் இன்னைக்குமே நாங்க வந்து பயங்கர லாஸ்ல இருக்கு, டீப் லாஸ்ல இருக்கு. அது வந்து மைக்ரோ கேப்பா இருக்கலாம், ஸ்மால் கேப்பா இருக்கலாம், ஏதோ ஒரு ஸ்டாக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நமக்கு எது செட் ஆகும்ன்றது கன்சிடர் பண்ணாம நம்ம அதை மாதிரி வாங்கி மாட்டிக்கணும். இப்போ நாங்க அதை வந்து ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி மேல வந்துடுறது ஓகேவா?
இப்போ see, fundamentally sound company like Stovekraft is falling because marketல consumption is falling.
இல்ல ம் correct.
But நீங்கள் தப்பான கம்பெனி வாங்கிட்டீங்கன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா you have to book your losses.
ம் ம்
Stock மார்க்கெட்டோட secret ride your winner, cut your losses.
ம்
நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராஃபிட் ஸ்டாக்கை விற்றுட்டு லாஸை ஏறாதான்னு உட்காந்துட்டு இருப்போம்.
ம் கரெக்டு.
அதுதான் ஹியூமன் சைக்காலஜி.
அதை விட முக்கியம் என்னன்னா சார், லாஸ் ஆகிற ஸ்டாக்ஸ்ல இன்னும் அதிக பணம் போடுறது தான் அதை விட பெரிய முட்டாள்தனம்.
லாஸ் ஆன அதான் அது பெரிய முட்டாள்தனம். லாஸ் ஆனதை விற்றுட்டு இன்றைக்கே எக்ஸிட் ஆகிடுங்க.
ம் ஓகே.
ஹை எண்டு நல்ல ஸ்டாக்கு டைரெக்டாக வச்சுருக்கிறத தயவு செஞ்சு கொடுக்காதீங்க.
ம் ம்
ஐடிசியை 135க்கு வாங்கினேன், 460 ரூபாய்க்கு விற்றுட்டேன்னு விற்றுறாதீங்க.
ம் ம் அதாவது மனசு என்ன சொல்லுதுன்னா, ஐடிசி மாதிரி ஸ்டாக்ல 450ல வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அது கீழே வந்தா நான் வாங்குவேன்.
அது 1000 ரூபாய்க்கு போகும். ஆமாம், நான் 450 ரூபாய்க்கு வாங்குறேன்.
ஆனா இருங்க, நீங்க வாங்குறீங்க சார், நீங்க ஓகே, நீ நோ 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 நோ, நீங்க பாருங்க, நீங்க டெய்லி தான் என்ன தொந்தரவு பண்ணி வாங்குறீங்களே.
நான் இல்லை, நான் சொல்லிடுறேன். இவர் மற்றவங்கெல்லாம் சொல்கிறாரு, இவர் பண்ணுறாரு.
நான் சொல்றது என்னன்னா, இதே ஆட்கள் ஒரு சுமாரான ஸ்டாக்கு பயங்கர டீப் லாஸ்ல இருந்தா அதை வாங்குறதுக்கு யோசிக்கிறதே கிடையாது. They are keep on averaging சொல்ல வரேன்.
அது ரொம்ப பெரிய ப்ராப்ளம்.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத நான் வாங்குறேன்னா இல்லையான்னு கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல, கண்டிப்பா நீங்க இங்க நீங்க வாங்கிட்டு தான் சொல்றீங்க அப்படின்னு கூட சொல்லுவேன் நான்.
அப்படி சொல்லுவேன். ரைட்.
Okay fine.
So உங்களுக்கு நட்டம்னா எனக்கும் நட்டம், உங்களுக்கு லாபம்னா எனக்கும் லாபம்.
சரி, இந்த டாடா கெமிக்கல் அப்படிங்கிற கம்பெனி வந்து ஒரு நல்ல அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கு அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரீம்லி அண்டர் வேல்யூன்னு சொல்றீங்களே, காரணம் என்ன?
எக்ஸ்ட்ரீம்லி அண்டர் வேல்யூடு. ஏன்னா என்ன பண்ணிட்டோம், ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடியோ அதோட கன்சியூமர் பிராண்ட் இருக்குல்ல, டாட்டா உப்பு, அதோட கொஞ்சம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் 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 ஆமா. ம் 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 ம்
பல்சஸ்லாம், இந்த பருப்பு வகையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் அதிலே நடிச்சு பிடுங்கி டாட்டா கன்சியூமர் கூடுறான்ட்டான்.
ம் ம் ம்
அது டாட்டா டீன்னு இருந்தது. அப்புறம் டாட்டா குளோபல் ஆச்சு, இப்போ டாட்டா கன்சியூமர் ஆயிடுச்சு.
ம் ம்
ஸோ இதில் இருந்த கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டீமர்ஜ் பண்ணி டாட்டா டீயில் இருந்த கம்பெனியோட சேர்த்து அதை பெரிய கம்பெனி ஆக்கிட்டாங்க.
ம் ம் ஓகே
இதுக்கு உரிய காம்பன்சேஷன்லாம் கிடச்சிது.
ஓகே.
பட் என்னென்னா, டாட்டா சால்ட்டு தான் மார்க்கெட் லீடர்.
ஆமா.
அது கையை விட்டு போனோன்னே வால்யூம் குறைஞ்சிருச்சு, டீக்ரோத்தால் ப்ராஃபிட் க்ரோத்து குறைஞ்சிருச்சு.
ம் ஓகே. ம் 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 Okay fine.
அதனால அது அடி வாங்கிட்டு இருக்கு.
சரிங்க சார், இந்த ஹிண்டன்பர்க் அண்ட் அதானி எப்படி பார்த்தீங்கல்ல, கொஞ்சம் மீண்டு வெளில வரோம்.
வெளிலலாம் வரவே முடியாது பாஸ்.
ம்
ஏன்னா அது ஜட்ஜ்மெண்ட் வந்து அன்றைக்கி என்ன சொல்கிறான், 5000 கோடி கடன் வாங்க போகிறேன்.
ம் அதாவது இந்த நியூஸ் வந்தப்போ 19 ட்ரில்லியன் இருந்தது, கடகடன் கீழே வந்தது. இப்போ இந்த வெர்டிக் வந்ததுக்கு அப்புறமும் 15 ட்ரில்லியன்ல தான் இருக்கு. ம் ம்
நீ அதை விடு. நான் என்ன சொல்ல வரேன், பெரியப்பா இருக்க நம்மளுக்கு என்ன பயம்?
ம்.
யாம் இருக்க பயமே.
இது எல்லாருக்குமே உண்டு sir.
அப்படி கிடையாது பாரு.
Even for Tata this applicable sir.
Tata இருப்ப, டாட்டா எப்படிலாம் மாட்டிக்க மாட்டான் பஸ்.
ஆ. ம்.
சும்மா இருப்பான், பெரியப்பாவை பற்றி பேச மாட்டான்.
ம்.
ஏன்னா அவன் 150 வருஷமா இருந்திருக்கான், பல பெரியப்பாவை பார்த்துருக்கான் அவன்.
கரெக்டு.
ப்ராப்ளம் என்னன்னா இந்த பெரியப்பா பர்மனெண்ட்டுன்னு நினச்சாதான் ப்ராப்ளம். அடுத்த பெரியப்பா வந்து கிளாஸ் எடுப்பான்.
கரெக்டு.
டாட்டா வந்து அடுத்த பெரியப்பாவை குட் பை சொல்லிட்டு போயினே இருப்பான்.
போயிட்டே இருப்பாங்க. கரெக்டு.
இப்போ நீ பார்த்தல இந்த பெரியப்பா கேஸ் என்னன்னா, தமிழ்நாட்டில் 2 விவசாயி மேலே இடி பாய்ச்சிடுச்சு.
ம்.
அவன் பேங்க் அக்கௌண்ட்லேயே 450 ரூபா தான் இருக்கு.
ம். ஓகே.
எப்படி பாரு, இடி விவசாயிகிட்ட 450 ரூபா இருந்தால் அவனுக்கு பின்னாடி பாய்ச்சிடுச்சு இடி.
ம். ம்.
என் பெரியப்பாவோட 2 பேர பசங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஏரியாவில் லேண்ட் வச்சுருந்தாங்க.
ம்.
இந்த ஆளுங்க அவங்களோட லேண்ட் டிஸ்பியூட் எந்த வந்துன்ட்டாங்க.
ஓகே.
உடனே பெரியப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பெரியப்பா இடி அனுப்பிச்சிட்டாரு.
ம்.
இதுலேருந்து ஹிண்டன்பர்கை புரிஞ்சுக்கணும் நீ.
ஓகே, புரியுது.
அதனால இப்போதைக்கு ஒன்றும் ஆக்ஷன் இல்லை ஹிண்டன்பர்கில்.
ம்.
அடுத்த பெரியப்பா இருக்க நம்மளுக்கு பயமே அப்படின்னு இருக்கலாம்.
பயமே. ஓகே.
பட் நம்ம லாங் டேர்மில் 20-25 வருஷம் வச்சுக்க போகிறோம்.
ம்.
ஸ்டாக்கை நீ 25 வருஷம் வச்சுக்க போகிற.
ஓகே.
பெரியப்பா 25 வருஷம் இருக்க மாட்டார்.
கரெக்ட்.
25 வருஷம் கழிச்சு நானே இருந்தால் பல்லு போய் சொல்ல போய் இருப்பேன்.
ம்.
ரைட்டா?
கரெக்ட்.
அதனால 25 வருஷம் கழிச்சு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா கஷ்டம்.
ம்.
இது ப்ராப்ளம் என்னைக்கு வரும்னு தெரியாது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெடிக்கும் அது.
ஓகே.
ரைட்டா? இப்போ வேதாந்தா வந்து 16% பாண்டு வித்துன்னு இருக்கிறான்.
ம்.
பெரியப்பாவாலே ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே.
ஏன்னா அத்தை மீறி கடன் வாங்கிட்டாரு, வட்டி ஏறிடுச்சு.
வாங்கிட்டாங்க.
பெரியப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சவர் அவரு.
ம்.
இருந்தாலும் பெரியப்பா ஹெல்ப் பண்ண முடியல, 16% வட்டியில் பணம் கட்டிட்டு இருக்காரு.
ஓகே.
ஸோ அது மாதிரி எப்போ வேணால் ப்ராப்ளம் வரலாம்.
சரி.
டாட்டாவில் அந்த ப்ராப்ளம் ஏன் வராதுன்னா, ஸோ ஒரு குவார்ட்டருக்கு 10,000 கோடி அவன் படி அளந்து இருக்கிறான் சாஃப்ட்வேர் கம்பெனி.
ம். ம்.
அது 72% அவர் தாத்தாக்கு.
ம்.
தாத்தா அதை எடுத்து என்ன வேணால் பண்ணலாம்.
ஓகே.
30,000 கோடி ஒரு கம்பெனியில் திவால் விடுறதுக்கு அவருக்கு வரும். அவர் என்ன வேணால் செய்யலாம்.
ம். புரியுது. ஓகே.
புரிஞ்சிருச்சா டிஃப்ரென்ஸு?
புரிஞ்சுது. டிஃபரன்ஸ் புரியுது. ஓகே.
நல்லா புரிஞ்சிருச்சா?
ஓகே. இப்போ நான் ஒரு சில லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக் சொல்றேன். இதெல்லாம் நீங்க அதை பத்தி பேசினது உண்டு.
ம் ம்
சரியா? இதெல்லாம் இன்னுமே அண்டர் வேல்யூட் அப்படின்னு நானும் வந்து அங்கங்க செக் பண்ணதில்ல. ஓகே, இதெல்லாம் ஸ்டில் அண்டர் வேல்யூட் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டை சொல்லிடுறேன், ஆமா இல்லைன்றதை மட்டும் நீங்க சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த Aditya Birla Capital, Bajaj Finance, Chola holding ஒன்று இருக்கு.
பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து very costly.
Very costly. Okay.
AB Capital வந்து என்னன்னா ப்ரமோட்டர் டிசைசிவாக ஸ்டெப் எடுக்கலன்னு நினைக்கிறாங்க.
Chola okay.
But it can turn around any time.
Turn around. Okay.
Chola வந்து ஹோல்டிங் கம்பெனி, அது ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கும் எப்போதும்.
Holding company டிஸ்கவுண்ட் இருக்கும். முத்தூட் ஃபினான்ஸ் வந்து இன்னுமே under valued.
நல்ல company, under valued.
Okay. Okay. IRFC under valued தான்.
IRFC under valued.
எஸ்பி ம்.
ஆனால் அது என்ன பண்ண போகிறான்னா, கவர்மெண்ட் இன்னும் ஸ்டாக்கு வச்சு ப்ரைஸ் லோவாக இருக்கும் நம்மளுக்கான லக்கி.
ம்.
அப்போ கவர்மெண்ட் கொஞ்சம் விட்டு 23 ரூபாய்க்கு வாங்கினது 50 ரூபாய்க்கும் போச்சு. இப்போ என்ன ரேட்டில் இருக்குது?
பார்க்கணும், நான் அது எடுக்கல. ஓகே. அடுத்தது வந்து எஸ்பிஐ கார்ட்ஸு.
எஸ்பிஐ கார்ட்ஸ் வந்து எனக்கு தெரில. அது வந்து எவ்வளோ இன்டர்ஃபியரன்ஸ் எஸ்பிஐலன்னு இருக்குன்னு.
ம்.
எஸ்பிஐ இன்டர்ஃபரன்ஸ் இல்லைன்னா நல்ல கம்பெனி.
ஓகே, நல்ல கம்பெனி தான். ஓகே, M&M.
M&M கடன் நிறைய வாங்கிட்டான்.
இப்போ ரீசெண்டாக பயோகான்ல நிறைய பாசிட்டிவ் நியூஸஸ்லாம் கேள்விப்படுறேன்.
ஆனால் பயோகான் என்னென்ன ப்ராப்ளம்னா ஏறுறது பாஸ்.
சின்ன சின்ன பாசிட்டிவ் நியூஸ் 3 நாளாக ஏறிட்டு இருக்கு பாஸ்.
பட் ஆனால் பெரிய லெவலில் அவன் இடியில் மாட்டியிருக்கான்.
ம், ஓகே, அதனால தான்.
பெரியப்பா கண்ணு பட்டிருக்கு. அதனால கேர்ஃபுல்லாக இருக்கிறது better.
ஓகே, புரியுது. Manappuram, Natco, Sun Pharma
அதில் நான் Sun Pharma 33 times earnings, Natco and Manappuram very very good.
earnings, Manappuram okay. Ashok Leyland okay.
அதுக்கு போல டாடா மோட்டர் டிவிஆர்.
Power Grid, நான் சொல்றது பிஜி இன்விட்ல பவர் கிரிட் இல்லை. Okay fine. So இது இல்லாமல் என்கிட்ட இன்னும் ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் இருக்கு. இப்போ என்கிட்ட பேசும்போது, கிளைண்ட்ஸ் கிட்ட பேசும்போது நான் பேசுறது உண்டு.
சொல்லு சொல்லு.
அதில் ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேன்ஃபின் ஹோம்ஸ்னு ஒன்று இருக்கு, JSW energy, JK Lakshmi cement.
JK Lakshmi cement okay.
Okay.
But இது கேன்ஃபின் ஹோம்ஸ் ரெண்டு விதத்தில் ப்ராப்ளம். ஒன்று அது கனரா பேங்க்கு, ரெண்டாவது ஹவுசிங் லோன் ஃபைனான்ஸு.
ம் ம்
ரியல் எஸ்டேட்டே படுத்திருக்கும் போது ஹவுசிங் ஃபைனான்ஸ் சூப்பராக பண்ணுங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. ஓகே. இந்த சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் இல்லை. ஓகே. உங்களுக்கு பிடிச்ச செயில் கவர்மெண்ட் கம்பெனி பார்க்கவே பார்க்காதன்றீங்க. Right, okay. IOC கூட இருக்கு, இல்லை. ஓகே. ரெடிங்டன் இதெல்லாம் இருக்கு, அவ்வளோதான். மிச்ச கம்பெனிலாம் நான் எனக்கே டவுட்டு தான் அதெல்லாம். Fine, okay. So இதுதான் இன்னியோட லிஸ்ட்டு.
பெஸ்ட்டு ஐடியா உனக்கு நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார் ப்ளீஸ். எப்போ சொல்லுவீங்க? நாங்கள் அதை கேட்ச் பண்ணி பாக்கெட்ல போட்டு போமான்னு தான் உட்காந்துருக்கோம். சொல்லுங்க.
இந்த ஜப்பான் ஜப்பான் ஒரு ஊர் இருக்குல்ல, என்னன்னு ஒன்று இருக்குல்ல, 150.
ஆமா இருக்கு இருக்கு, என் இருக்கு. உங்க ஆளு வந்து வாரன் பஃபட் அங்க போனாரு, வந்தாரு, என்ன வாங்கினாரு, திருப்பி அவனுக்கே கொடுத்தா எல்லாம் பாருங்க.
நானும் வந்தேன்,
இந்த கதை நாங்கள் 4-5 டைம்ஸ் கேட்டுட்டோம்.
நான் வாங்கினாங்க.
ஆமா
நான் வேற இப்போ ஜப்பானுக்கு போனேன்னா ஜப்பான் நல்லா இருந்தது.
ஆமா போனீங்க. சரி
அதுக்கப்புறம் இப்போ டாலர் இறங்கி 180 எண் ஒரு டாலர்னு போச்சு.
சரி.
பட் அங்கே ஃபண்டமெண்டலாக ஏதோ மாறுது.
ம்.
அடுத்த 2 வருஷத்துல என்னோட வேல்யூ ஏறும்.
ஓ,
ஸோ சீப்பாக நம்ம வந்து நிறைய ஜப்பனீஸ் ஸ்டாக்கு சீப்பாக கிடக்கு.
ஜாப்பனீஸ் ஸ்டாக் நீங்க எப்படி சொல்றீங்கன்னா ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் ஜப்பான்லேயே வாங்கணும்ன்றீங்க.
ஜப்பான்லேயும் வாங்கலாம், அமெரிக்காலையும் வாங்கலாம்.
அமெரிக்கால வந்து நீங்க அதை என்ன சொல்லுவீங்க?
இப்போ ஏடிஆர்னு
ஏடிஆர்னு இருக்கும். ஜப்பான் ஸ்டாக்ஸ் அமெரிக்கால ஏடிஆரா? ம், சரி.
ஏடிஆர் அப்படின்னா அண்டர்லைங் ஸ்டாக் வந்து ஜப்பனீஸ் ஸ்டாக்.
ஜாப்பனீஸ் ஸ்டாக் தான். ஓகே.
ஸோ இப்போ எண்ணும் கும்பனி ஏறும்.
ம்,
இந்த கம்பெனியெல்லாம் சூப்பராக பண்ணும்.
ஏறும்.
ஸோ அந்த Japanese
So you are not betting on stocks, you are betting on yen.
I'm betting on yen and cheap Japanese stocks which are global.
ம், stocks.
I am not betting on Japanese market.
Okay, very good. So அப்போ அவ்வளோதான், மூணே பாயிண்ட் தான் sir. Yen, global, cheap stocks.
ஆமாம், நல்ல சீப்பாக நல்ல ஸ்டாக்காக இருக்கா, எதை வாங்குறதுன்னு தெரியாத மாதிரி அப்படி திறந்து வச்சுருக்கான் கடையை.
Okay, right, பிடிச்சிட்டோம். சரி, ஓகே.
இப்படி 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 வாங்கி வாங்கி போட்டுக்கலாம்.
ம்
இந்த இந்தியன் ஸ்டாக்கெல்லாம் 30 times 40 times earnings. அங்கே போய் நின்று நீ உள்ளே வராத, அதுக்கு no go.
ம் அந்த மாதிரி வராத அப்படின்ட்டு. ம், Okay, you are all rejected.
15 10 9 8 அது மாதிரிலாம் இருக்குது.
ம், ஓகே. ம்,
அதை அப்படி திறந்து போட்டு இப்படி
கட கட கடன்னு வாங்கி போட்டுக்கலாம். ம்
இதெல்லாம் நம்மளுக்கு டபுள் கெயின்.
ம் ம்
என்ன 120க்கு போகும், ஸ்டாக்கும் ஏறும் ஒரு 5 வருஷத்தில்.
ம் ஓகே.
எண்ணுக்கு எண்ணும் ஏறும், ருப்பியும் கெயின் ஆகும்.
ம்
அதே சமயத்தில் ஜாப்பனீஸ் ஸ்டாக்கும் சீப்பாக இருக்கிற ஸ்டாக்கை வாங்கி போட்டுப்பான்.
ம் சரி, ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க? ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை பற்றி you will start டாக்ன்றீங்களா?
நான் பையிங்கன்னு சொல்கிறேன்.
பையிங் சொல்கிறேன். ஓகே, புரியுது. சரி.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், மாருதி நல்லா பண்ணுதுன்னு வை, buy buy Maruti, buy Suzuki, buy Toyota.
ம் ம் ரைட்டா, okay.
Honda motor cycle நீங்கள் சூப்பராக வைக்கும்.
அங்கே இருக்கிற நூடுல்ஸ் கம்பெனிலாம் எதனா வருவானே, கியா மியான் மாதிரி இருக்கா?
அதான் சொல்கிறேன், குயா முயாவெல்லாம் நிறைய இருக்குது.
சரி.
பட் ஆனால் 5 வருஷத்துக்கு
என்ன நிறைய கிளைண்ட்ஸ் கேட்டாங்க, நீங்க ஏன் ஆஸ்திரேலியா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லை? யூகே ஆஸ்திரேலியா அதில்.
ஆஸ்திரேலியாவில் யூகேல என்ன ப்ராப்ளம்னா, யூகே யூரோலேன்னு வெளில வந்துட்டான், பரம ஏழை.
ம் ம் ஓகே.
அந்த ஊரு கம்பெனி யூனிலீவரே ஹாலண்டு ஓடி போட்டான்.
ம்
யூகேல எல்லாம் வயசான கிழவன் அங்கே உட்காந்துக்கிட்டு என்னத்தை வாங்குறது?
ம் புரியுது.
வாங்குறதா இருந்தால் நம்ம குளோபல் கம்பெனியாக இருக்கணும்.
ஓகே. ம் ஏன் உங்களுக்கு ஜப்பான் பக்கம் போச்சுன்னே தெரியலையே திடீர்னு?
ஏன்னா குளோபல் கம்பெனிஸ் இருக்குல்ல, டொயோட்டா இருக்குது, ஹோண்டா இருக்குது.
ஓகே. ம் ஸோ அப்போ வந்து currency, global and undervalued stocks, இதுதான் தீம் அப்படின்னா. Okay, right.
Dollar விழுன்னு சொல்கிறோம்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? ஒவ்வொரு கண்ட்ரியாக போய் பார்ப்போம், எதெல்லாம் இந்த மூணு மேட்ரு எதுலெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
பட் டாலர் விழும் பட் அது ஒழுங்கான சைனாவில் போய் போட்டேன்னா காணாமல் போடுவார்.
ஓகே, கரெக்ட்.
அந்த ஊரில் அத்தாரிட்டி ரெஜிம் இல்லாமல் ஓப்பன் அண்ட் ஃப்ரீ மார்க்கெட்ஸாக இருக்கும்.
ம் ஃப்ரீ மார்க்கெட்ஸாக இருக்கணும். கரெக்ட் கரெக்ட்.
நீ போய் ஹங்கேரிலேயோ சைனாலேயோ மாட்டிக்கூடாது.
ம் அங்கெல்லாம் போய் மாட்டிக்கூடாது.
ஸோ நம்மளுக்கு வந்து இது Japan free floating country, company global.
ஓகே. ம் ம்
நாளைக்கு ஜப்பான் எக்கானமி புஷ்ஷானாலும் நம்மளுக்கு கிடையாது.
ம்
So Japanese companies which are global.
global. Okay, good point sir, super done sir. இன்னைக்கு இதுதான் என்னோட டவுட்ஸு. நெக்ஸ்ட் வீக் இன்னும் ஒரு சில கேள்விகள்லாம் எடுத்துட்டு வரேன்.
Right.
ம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.